இப்ப திருச்சி அப்படின்னு சொன்னா திருச்சியிலேருந்து மட்டும் வந்தவங்க கிடையாது, தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதியிலிருந்தும் தான் இன்னமும் பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இப்போ பிரச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக மேற்கொள்ளும் போது அந்தந்த தொகுதியில அந்தந்த தொகுதியுடைய மக்களை திரட்டுறது பார்க்கறதுங்கிறது வேற.
ம்.
ஆனா இது மாதிரி ஒரு இடத்துல எல்லா பகுதியிலேருந்தும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துல இருந்தும் விஜய் ரசிகர்கள் வந்து அங்க குவியிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். நான் பார்த்துட்டேன், அண்ணனை பார்த்துட்டேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னு பேட்டி கொடுத்தது அவங்க.
ம்.
நீங்க சொல்றது மாதிரி மாற்றத்தை விரும்புகிற கூட்டம்னா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அரசியல் பர்பஸ்னு ஒன்று இருக்கும். நான் என்னுடைய நாட்டை திருத்துறதுக்காக, என்னுடைய மக்களுக்காக நான் உழைப்பதற்காக, அரசியல்ல எங்க அண்ணன் என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்காக நான் வந்தேன்னு இல்லை கூட்டமே இல்லை. இப்ப எனக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? அவர் பிரபலமானவர், நடிகர், அவ்வளவுதானே.
ம்.
அரசியல் அப்படின்னு வரும்போது விஜய் அவர்களை விட நான் 9 ஆண்டுகள் சீனியர். கூப்பிட்டு என்ன பண்ணி எதுக்குப்பா அரசியல் கட்சியில இருக்க? <laughs> எனக்கு விஜய் என்ன பிடிக்குங்க, எதுக்குப்பா இருக்க?
ம்.
நான் ஃபேனுங்க, நான் அப்படிங்க அப்படிங்க, எனக்கு 5 வயசுலேருந்து பிடிக்குங்க, என் கணவரை விட எனக்கு பிடிக்குங்க. இந்த மாதிரியான பதில்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தான ஒன்றாக முடிஞ்சிடும்.
ம்.
சீமான் அவர்களை பத்தி கேட்டீங்கன்னா நான் அதை வலுவா சொல்லுவேன்.
ம்.
அவர் வந்து தமிழகத்துல மலையை பத்தி பேசும்போது அவரை வந்து பெண்ணோட மார்போட தாயோட மார்போட ஒப்பிட்டு பேசணும்னு அவசியமே கிடையாது. அவர் பேசுற இடம் இருக்கு பாருங்க, அருவருப்பா ஆபாசமா கொச்சை தன்மையோட பேசுறாரு.
ம்.
எந்த விஷயத்த பேசினாலும் அவருக்கு யாரு இழுச்சவாயா கிடைக்கிறாங்கன்னா பெண்கள் தான். நான் என்ன குச்சுக்குள்ள உட்காந்து இந்த பொண்ணையா நான் வந்து இது பண்ணிட்டேன், இதெல்லாம் ஒரு தலைவர் பேசுற பேச்சா? அதனால அவரெல்லாம் நான் ஒரு தலைவர்லாம் சொல்ல வரலங்க. நீங்க இப்படிதான் இருக்கும் கூட்டங்கிறத எக்ஸாகரேட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ரசிகர் கூட்டத்தை நீங்க பயன்படுத்துறதா தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு வர்றது, இந்த கூட்டத்துக்கு என்ன தெரியும்? ஒரு பத்திரிகையாளர் கழுத்துல போய் துண்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறான் ஒரு பையன்.
jambavan நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய மாநாடாகட்டும் இல்லை இப்போ சுற்றுப்பயணமாகட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கடங்காத கூட்டங்கள், திராவிட கட்சிகளுக்கு கூடுற கூட்டத்தை விடவும் அதிகமான கூட்டம் கூடியிருக்குன்னு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு பயமோ சந்தேகமோ வருமா, வந்துருவாரோ விஜய் அப்படின்ற மாதிரி?
இல்லைங்க, வாய்ப்பே கிடையாது. எப்பவுமே ஒரே மாதிரியான ஒரு தரப்பு தான் நீங்க பாக்குறீங்க.
ம்.
அந்த அந்த அங்க வந்த ஏஜ் குரூப் என்ன, வயதினர் எத்தனை வயதை சேர்ந்தவர்கள் அங்க கூட்டமாக வந்திருந்தாங்க, அதே மாதிரி எந்தெந்த பகுதிகளிலிருந்து வந்தாங்க.
ம்.
இப்ப திருச்சி அப்படின்னு சொன்னா திருச்சியிலேருந்து மட்டும் வந்தவங்க கிடையாது, தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதியிலிருந்தும் அங்க வந்தவங்க.
ம். ம். ம்.
அப்ப அந்த கூட்டம் அப்படிங்கிறது
அவ்வளோ பேர் அப்படின்னா விஜய் பார்க்க போயிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கணும்ல, பல்வேறு பகுதிகள்ல இருந்தும்.
இல்ல நீங்க எடுத்துக்கலாம். அது பாக்குற பொருளா ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவர் வந்து ஒரு நடிகராகத்தான் இன்னமும் பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ம்.
இப்ப பிரச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் அதிமுக மேற்கொள்ளும் போது அந்தந்த தொகுதியில அந்தந்த தொகுதியுடைய மக்களை திரட்டுறது பார்க்கறதுங்கிறது வேற.
ம்.
ஆனா இது மாதிரி ஒரு இடத்துல எல்லா பகுதியிலேருந்தும் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துல இருந்தும் விஜய் ரசிகர்கள் வந்து அங்க குவியிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும்.
அப்ப மாற்றத்தை நோக்கி இளைஞர்கள் நகர தயாராகிட்டாங்க. திருச்சியில தான் பேசுறாரு அப்படின்னா கன்னியாகுமரியில இருந்து கூட ஒருத்தன் போறான் அப்படின்னா அவன் என்ன மைண்ட் செட்ல வெறும் விஜய் மட்டும்தான் பார்க்க போறாருன்னு எடுத்துக்க முடியாதுல்ல.
நிச்சயமா நான் சொல்லலைங்க, அங்க பேட்டியளித்த பெண்கள், அங்க உள்ள நபர்கள், நான் பார்த்துட்டேன், அண்ணனை பார்த்துட்டேன், எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொன்னு பேட்டி கொடுத்தது அவங்க.
ம். ம்.
நீங்க சொல்றது மாதிரி மாற்றத்தை விரும்புகிற கூட்டம்னா நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான அரசியல் பர்பஸ்னு ஒன்று இருக்கும். நான் என்னுடைய நாட்டை திருத்துறதுக்காக, என்னுடைய மக்களுக்காக நான் உழைப்பதற்காக, அரசியல்ல எங்க அண்ணன் என்ன பேசுறாருன்னு கேட்கறதுக்காக நான் வந்தேன்னு இல்லை, கூட்டமே இல்லை.
ம். ம்.
நீங்க மதுரை மாநாடு எடுத்துக்கிட்டாலும் அவரை பார்த்தோன்னே கலைஞ்சு போயிட்டு அவர் பேசுறத கூட கேட்கறதுக்கு இல்லாம கலைஞ்சு போறாங்க.
ம்.
அப்ப கூட பேட்டி எடுக்கிறாங்க பத்திரிகையாளர்கள், என்ன இன்னும் பேசவே தொடங்கல, பேசுறதுக்கு முன்னாடியே போறீங்க, நாங்க பார்த்துட்டோங்க, எங்களுக்கு அதுவே போதும். அப்ப எல்லா இடத்துலயுமே
ஸோ இன்னமும் அவர் வேடிக்கை பொருளை தான் பார்த்துட்டு இருக்காங்களா?
அவரை வந்து ஒரு நடிகராக, ஒரு பிடித்த நடிகர், நம்ம வாழ்க்கையில ஒரு தடவை பார்த்துடணும் அவரை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுடைய உற்சாகத்தையும், அந்த ரசிகரா இருக்கும்போது ஒரு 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 எப்படி சொல்றது, அந்த எண்ணம் இருக்கும். அது எனக்கு நான் அவ்வளோ தீவிர ரசிகராக இருந்ததில்லை.
ம்.
இந்த காலத்து இளைஞர்களை பார்த்தா வேடிக்கையா இருக்கு. ஒரு நடிகரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ரெண்டு காலு ரெண்டு கையுள்ள ஒரு மனிதர் தான் அப்படிங்கிறத தாண்டி அவர்களை வேற ஏதோ வேற்று கிரகத்திலேருந்து வந்தவங்க மாதிரி அவங்கள ஒரு காட்சி பொருளாக பார்க்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக அறியாமையா தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இது ஒரு அரசியல் கூட்டமாக மாறினால் நல்லா இருக்கும்னு தான் நான் விரும்புறேன். நான் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்கன்னா நல்ல அரசியல் யார் செய்தாலும் வரவேற்கக்கூடிய ஆள் தான்.
ம்.
இன்னைக்குள்ள என்னைக்குமே ஒரே மாதிரியாகத்தான் சொல்றேன். அந்த கூட்டத்தை பக்குவப்படுத்தி அரசியல் படுத்தணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருக்கு. அதே அரசியல்ல வந்து வந்த உடனே நான் முதல்வராகணுங்கிறதும் சரியா இருக்காது. ஒரு கட்சியோட கூட்டணி அமைக்கலாம். அந்த கட்சியோட கூட்டணி அமைத்து அதன் பிறகு மெல்ல மெல்ல, இது ஒரு நீண்ட நெடுந்தூர பயணம் அப்படிங்கும் போது இந்த நெடுந்தூர பயணத்துல நீங்க பயணிக்கும்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே நிறைய அனுபவங்கள் உள்ளவங்களாலே ஒரு நாட்டை வந்து நிர்வகிக்கிறதுக்கு சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் போது திடீர்னு வந்து என்னுடைய ரசிகர்களை வச்சுக்கிட்டு நான் உடனே முதல்வராகணும் அப்படின்னு நினைக்கிறது அச்சத்தை ஏற்படுத்துது.
அவர் வந்து தனிச்சு நிக்கிறேன்னு நான் சொல்லவே கிடையாது. அவர் வந்து கூட்டணிக்கு தான் வாய்ப்புகள் திறந்து இருக்குது. என்னுடைய தலைமையில கூட்டணி அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறாரு.
தலைமை யார் தலைமை? அதைத்தான் நான் சொல்றேன்.
அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இன்னுமே வந்து நடிகராகவே பார்ப்பது அப்படிங்கிறது அது ஏற்புடையதான் மேம். நான் வந்து 250 கோடி இன்னும் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச நடிகர், இன்னமும் அவருக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கு. எல்லாத்தையும் முதலி தள்ளிட்டு நான் மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வரேன் அப்படின்னும் போது ஏன் அவரை இன்னுமே அரசியல் தலைவராக உங்களால பார்க்க முடியல?
ஐயோ, அப்படி நாங்க சொல்ல வரலங்க. இன்னைக்கு அவர் மார்க்கெட் வேல்யூ இருக்கு, உச்சபட்ச நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அரசியலும் ஒன்றும் சாதாரண களம் கிடையாதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ம்.
அதனால தயவு செய்து அது குறித்து பேசுறதை நான் ஏற்புடையதா இல்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையதா இல்லை. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு தான் தொகுதிகளில் செலவுகள் நடக்குதா நான் கேட்குறேன்.
ம்.
ஒரு தொகுதிக்கு இப்போ வந்து 50 லட்சம் தான் செலவு பண்ணணும், 70 லட்சம் தான் செலவு பண்ணணும், 30 லட்சம் தான் செலவு பண்ணணும்னு தான் தேர்தல் ஆணையத்தோட சட்ட விதிகளின்படி இருக்குது. அவ்வளவுதான் செலவு பண்ணுறாங்களா?
ம். இல்ல, அதையும் தாண்டி தான் போயிட்டு இருக்கு.
இல்லை. ஆமாம், அப்படிலாம் இருக்கும் போதுங்க அரசியல் களம் ஒன்றும் வந்து பணத்தையே கண்ணால் பார்க்காத ஒரு இடமாகலாம் இல்லை. அதனால தயவுசெய்து அந்த ஒப்பிடுதெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்ற வேண்டாம். Be practical, be practical.
இல்ல.
நான் யதார்த்தமாக சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களையே நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்.
அரசியல் அப்படிங்கிற விதத்தின் மூலமாக அவங்க எவ்வளவு முன்னேற்றத்தை சென்றடைஞ்சிருக்காங்க பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு வந்து திமுக போன்ற கட்சியில் உள்ளவர்களுக்கு எவ்வளவு மது ஆலைகளை உட்பட எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, எவ்வளவோ இருக்குல்லங்க.
ம். ம்.
அப்போ அதனால் இதோட இதை கம்பேர் பண்ணாதீங்க. அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளணும்னா அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். ஒரு மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும், ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும், நிறைய கருத்துக்கள் சொல்லணும், அந்த கருத்துக்கள் மக்களுக்கு பிடிக்கணும். அதன் மூலமாக அவர் நிறைய விஷயத்தை எடுத்து ஒரு சிறைக்கு தான் போகணும்னு கூட நான் சொல்லலை.
ம்.
நீங்கள் சிறைக்கு போனாதான் அரசியல் கட்சி தலைவர்னு கூட நான் சொல்லலை. ஆனால் உங்களுடைய தொடர்ச்சியான போராட்டங்கள், வலுவான போராட்டங்களை எல்லாம் மேற்கொண்டு தான் நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக மாறணுங்கிறது என்னை போன்றவருடைய கருத்து. இப்போ எனக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
அவர் பிரபலமானவர், நடிகர், அவ்வளவுதானே.
ம். ம்.
என்ன பெரிய வித்தியாசம்னா நான் அப்படிதான் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா அவர் உச்சபட்ச நடிகர், பிரபலமானவர், பல நூறு பலாயிரம் கோடிகள் அவர்கிட்ட இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். இதை தாண்டி அரசியல் அப்படின்னு வரும்போது விஜய் அவர்களை விட நான் 9 ஆண்டுகள் சீனியர்
ம். அரசியல் களத்துல.
அரசியல் களத்துல.
ம்.
சரியா? அப்ப அரசியல் களத்துல நாங்கெல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறோம்? எங்களுடைய நோக்கமும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்ங்கிறது தான். எங்களுடைய நோக்கமும் தமிழகத்துல ஒரு நல்ல அரசியல் உருவாகணுங்கிறதான். எங்களுடைய நோக்கமும் ஊழலை ஒழிக்கணும், இங்க வந்து சமூக நீதியை நிலைநாட்டணும், விளிம்பு நிலை மக்களுக்கான குரலாக நாம என்னைக்குமே ஒழிக்கணும்.
ம்.
அதுவும் இல்லாம பெண்களுக்கு பாதுகாப்பை நம்ம வந்து வலுவா உண்டு பண்ணணும். பெண்கள் இல்லாத துறையே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இப்ப கூட பாக்குறேன், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் உச்ச நீதிமன்றத்துல கூட நீதிபதிகள் இன்னும் ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்கிற ஒரு செய்தியெல்லாம் படிக்கும் போது மிகவும் மனசு கஷ்டப்படுது.
ம். ம்.
அப்ப பெண்கள் இன்னும் அங்க போற அளவுக்கு எப்படி தயார்படுத்தணும், தமிழ்நாட்டிலேருந்து நம்ம அனுப்பணும். அந்த மாதிரி நிறைய கனவுகள், நிறைய திட்டங்கள். இன்னைக்கு வந்து நிர்வாக ரீதியாகவே எவ்வளவு எல்லா துறைகளிலுமே ஊழல் தலைவிரிச்சாடுது. இதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துகிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
இதை வெளிப்படையாக உடச்சி எல்லாத்தையும் சுக்குநூறாக்கணுங்கிற ஆசையோட தான் நானும் அரசியலுக்குள்ள இருக்கேன். இப்ப அவருக்கு மட்டும் அந்த ஆசை இல்லை, எல்லாருக்கும். எங்க அரசியலுக்குள்ள வேற அவருக்கு கீழே உள்ள எல்லா, அதாவது அவர் வயதை ஒட்டின அளவுக்கு உள்ளவங்க, 50 வயசு கீழே உள்ளவங்க எல்லாருக்குமே அந்த நோக்கம், அந்த எண்ணம் இருக்கும். இன்னும் 20 வயசு இளைஞர்களுக்கு இன்னும் அதிகமாக அந்த எண்ணத்தை உருவாக்க வேண்டிய இடத்துல நாம இருக்கணுங்கிற.
கண்டிப்பா.
ஆனா சுத்தமா அரசியலே தெரியாத ஒரு பூஜ்ஜியம் கூப்பிட்டு என்ன பண்ணி எதுக்குப்பா அரசியல் கட்சியில இருக்க?
ம்.
<laughs> எனக்கு விஜய் என்ன பிடிக்குங்க, எதுக்குப்பா இருக்க? நான் ஃபேனுங்க, நான் அப்படிங்க அப்படிங்க, எனக்கு 5 வயசுலேருந்து பிடிக்குங்க, என் கணவரை விட எனக்கு பிடிக்குங்க. இந்த மாதிரியான பதில்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தான ஒன்றாக முடிஞ்சிடும்.
ம்.
ஒரு தனி மனிதரை பிடித்து நீங்க அரசியல் களத்துக்குள்ள வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை.
ம்.
இதைத்தான் நான் சொல்றேன். நான் அந்த தனி மனிதர் யாரா வேணுமானாலும் இருக்கலாம், அது விஜய் தான் இல்லை, யாரா இருந்தாலுமே தனி மனிதரை நம்பி வரல. இப்ப ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கைகள் இருக்கு, அந்த கொள்கைகள் அடிப்படையில் அவர்கள் கூட்டமாக செயல்படுகிறார்கள், அதுதான் உண்மை. ஆனா இந்த இடத்துலலாம் ஒரே தனி மனிதர், அவரே சொல்றாரு, நானே நிக்கிறேன் இந்த தொகுதியா, மதுரை கிழக்கு விஜய் அவர்கள், அங்க விஜய் அவர்கள், திருப்பரங்குன்றம் விஜய் அவர்கள் அவரே வாசிக்கிறாரு.
ம்.
அப்ப அவர் ஒரே ஆளை மையமா வச்சுக்கிட்டு எப்படி வர முடியும்? ஒவ்வொரு தொகுதிகளிலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். நீங்க தனித்து நிக்கிறீங்கன்னாலும் 234 தொகுதியிலையும் நிற்க வைக்கக்கூடிய உங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்.
அந்த தொகுதியில அவர்கள் என்ன தகுதியோட வாழ்ந்திருக்காங்க, என்ன மக்களுக்காக செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. இப்ப அதிமுக போன்ற கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா காலம் காலமாக ஒவ்வொரு ஒரு தெரு ஒரு இடம் கூட அவங்களுக்கு தெரியாம இருக்காது.
இல்ல தவெக இல்ல இல்ல
மக்களை சென்றடைஞ்சு நுணுக்கமா போய் பார்த்து அவங்களோட பிரச்சனைகளை எல்லாத்தையும் வந்து எப்படி சரி பண்ணலாங்கிறத நோக்கி பல ஆண்டுகள் பயணம் செய்தவர்கள்.
இல்ல தவெக வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்ச கட்சியாகவே இருந்தாலுமே பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே நல்ல கள ஆய்வுகள் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறாங்க.
ரசிகர் மன்றமா இருந்ததா?
விஜய் மக்கள் இயக்கத்தின் மூலமாகவே வந்து நல்ல கள ஆய்வு தான் பண்ணிருக்கிறாங்க. சமூக முன்னெடுப்புகளும் அவரும் பண்ணி தானே இருக்கிறார். அனிதாவோட மரணமாகட்டும், ஸ்டெர்லைட் விஷயமாகட்டும்.
இல்லைங்க, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
நீங்க இப்ப அனிதா நீட் மரணமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் இஷ்யூவா இருக்கட்டும், இது எல்லாருமே ஒரு மேலோட்டமாக அரசியலுக்குள்ள இல்லாதவர்கள் கூட இது சம்பந்தமா வந்து உள்ள வருவாங்க.
ம்.
ஒரு பிஸ்னஸ் பீப்புள் கூட இந்த விஷயத்துக்குள்ள வருவாங்க, இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு. அது வரைக்கும் அவங்க அரசியலே பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க கூட வருவாங்க. நான் சொல்றது அது கிடையாது. ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறதுக்கு அந்த மண்ணுலேருந்து, அந்த தண்ணியிலேருந்து, அந்த காத்துலேருந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவங்க தான் அரசியல்வாதி.
அப்ப சீமான சிறப்பான அரசியல்வாதி அப்படின்ற லிஸ்ட்ல வச்சிடலாமா?
இல்லைங்க, அவர் பேசுறதுல வந்து நிறைய அரசியல்ல வந்து நிறைய பேசுறதை யாரும் ஏத்துக்க முடியாமல்லாம் இல்லை.
ம்.
என்ன அவர் ஒரே மாதிரி பேச மாட்டாருங்கிறது தான் இங்க பிரச்சனை. இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு ஒண்ணு பேசுவார், நாளை மறுநாள் ஒண்ணு பேசுவாருங்கிறது தான் பிரச்சனை.
ம்.
இன்னொன்னு அந்த பேசுற விதமும் அந்த இயற்கையை ஒப்பிடுதல் பண்றதும் இந்த இடத்துல எல்லாம் பெண்களை இழிவு செய்து பேசுறதையே அவர் வழக்கமா வச்சிருக்காருங்கிறது எனக்கு பிடிக்காத ஒன்று. நீங்க சீமான் அவர்களை பத்தி கேட்டீங்கன்னா நான் அதை வலுவா சொல்லுவேன்.
ம்.
அவர் வந்து தமிழகத்துல மலையை பத்தி பேசும்போது அவரை வந்து பெண்ணோட மார்போட தாயோட மார்போட ஒப்பிட்டு பேசணும்னு அவசியமே கிடையாது. அவர் பேசுற இடம் இருக்கு பாருங்க, அருவருப்பா ஆபாசமா கொச்சை தன்மையோட பேசுறாரு.
ம்.
எந்த விஷயத்த பேசினாலும் அவருக்கு யாரு இழுச்சவாயா கிடைக்கிறாங்கன்னா பெண்கள் தான். நான் என்ன குச்சுக்குள்ள உட்காந்து இந்த பொண்ணையா நான் வந்து இது பண்ணிட்டேன், இதெல்லாம் ஒரு தலைவர் பேசுற பேச்சா? அதனால அவரெல்லாம் நான் ஒரு தலைவர்லாம் சொல்ல வரலங்க.
ம்.
இன்னைக்கு நாங்களும் அதை பத்தி தான் பேசுறோங்கிறோம். மண்ணு, மழை, காத்து, கனிம வளம் இதெல்லாம் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
நாங்க பேசுறதெல்லாம் எடுத்து செல்வதற்கான மீடியா இல்லையே தவிர, நான் 9 ஆண்டுகளாக பேசிய தொகுப்புகளை இந்த சேட்டலைட் சேனல்ஸ்ல இருக்கும், நிறைய சேனல்ஸ்ல நான் பேசியிருக்கேன். எல்லாத்தையும் நீங்க தொகுத்து நிச்சயமாக ஒரு ஆவணமாக வருங்காலத்துல வரும்.
ம்.
நீங்க அப்ப ஒப்பிட்டு பாருங்க, ராஜேஸ்வரி பிரியாலாம் எவ்வளவு பேசியிருக்காங்கன்னு. அதுலயும் பெண் அப்படிங்கிறதுனால நம்மளை அழுத்தி அழுத்தி கீழே கொண்டு போய் தள்ளுறதுக்கு தான் இந்த சமூகம் தயாரா இருக்க தவிர, ஒரு பெண் இவ்வளவு அரசியல் பேசக்கூடாது, அவர்களை எப்படியாவது நம்ம ப்ரொமோட் பண்ணி கொண்டு போகணும்னு இங்க யாருமே நினைக்கல. புரியுதா உங்களுக்கு? சீமான் ஆணாக இருந்திருக்காரு, ஒரு சினிமாவோட பின்னணியிலேருந்து வந்திருக்காரு, டேரக்டரா இருந்திருக்காரு. நரம்பு படைக்க பேசணும்னா சீமான் சீமான் இன்னைக்கு அவரை பத்தி நீங்க கேள்வி கூட கேட்க வரீங்க.
ம்.
நாங்க அப்படி இல்லை, நாங்க ரொம்பவே நேச்சுரலா ரொம்ப இயற்கையான முறையில அவங்க மக்களை சென்றடையக்கூடிய ஒரு நபராக நான்லாம் வந்துகிட்டு இருக்கேன். அதனால சீமானோடலாம் நான் ஒப்பிட விரும்பலைங்க. நான் அந்த பகுதியில உள்ள ஒரு நிர்வாகிக்கு சொல்றேன்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு தொகுதி எடுத்துக்கிட்டோம், ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட நிர்வாகி யாரா தெரியுமா இருக்காங்க?
ம்.
சினிமா பார்த்துட்டு, ஊர் சுத்திக்கிட்டு, தெண்டமா நேரத்தை கழிச்சுக்கிட்டு, தெண்ட சோறுன்னு பேர் வாங்கிக்கிட்டு, அப்பா காசுல வாழ்ந்துக்கிட்டு, குடிபோதைக்கு அடிமையாக்கிட்டு, இது மாதிரி இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் இருக்கிறவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க.
ம். ம்.
இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது.
நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும்.
தவெகவை பொறுத்த வரைக்கும் சரி, நீங்க நான் நாம் தமிழர் கட்சியை பத்தி நான் பேசவே வரலங்க, நான் அவரை பத்தி பேசவே விரும்பல, அவரை விடுங்க.
ம். சரி. ம். ம்.
நான் இங்க சொல்றேன், இங்க உள்ள நீங்க 234 தொகுதிக்கு மேல பொறுப்பாளருங்கிறவங்க யாருன்னு நீங்க முதல் ஐடென்டிஃபை பண்ணணும்ல.
முதல் நிலை வாக்காளர்கள் அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும் அப்படின்றாங்க.
இருக்கலாம், எக்ஸப்ஷன் இருக்கலாம், மக்களுக்காக செயல்படக்கூடிய நபர்களும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல.
ம்.
நான் சொல்லக்கூடிய நபர்கள் இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் 4 ஊர் தாண்டி வரேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய மனநிலை அப்படிங்கிறது இன்னும் சிறுபிள்ளைத்தனத்திலிருந்து மாறலன்னு அர்த்தம்.
ம்.
அந்த சிறுபிள்ளைத்தனமாக உள்ளவர்கள்ட்ட போய் நாட்டை ஒப்படைக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா.
அதே என் தொகுதிக்கு வரட்டும், அப்ப நான் பாத்துக்கிறேன்.
ம்.
அப்படி இருந்தா அந்த பையன் அரசியல்ல நல்லா வருவான், நல்ல அரசியல்வாதியாக வருவான், மக்களுக்கானவனா வருவான், ஒரு தன்மானம் உள்ள ஒரு தலைவனாக உருவாவான்.
கண்டிப்பா.
நீங்க எல்லாம் ஒரு தன்மானங்கிற வார்த்தையே இல்லாம போய் காலையிலே இருந்து கடந்துகிட்டு, நான் எல்லோரும் மின்னாட்டு மன்னர்கள்னு நாங்கெல்லாம் நினைக்கிறோம், நீங்க எல்லாம் நாங்கெல்லாம் ஒரு ரசிகரா அடிமை கூட்டம்னு சொல்லி போய் நின்று காலையில இருந்து காஞ்சு போய் கிடக்குறீங்க. இதை பார்த்தா வைத்தறிச்சலா இல்ல? தூக்கி வீசுறது, பவுன்சர் தூக்கி வீசுறது, இதெல்லாம் தான் பிடிக்கல, இந்த தன்மை தான் பிடிக்கல. நீங்க வந்து ஒரு ரசிகராக அவசியமே இல்லை, ஒரு ஏர்போர்ட்ல இறங்கி திட்டமிடுதல் சரியா பண்ணி அந்த பாயிண்ட்டுக்கு தான் வந்து அவர் பேசியிருக்கணும்.
ம்.
தனக்கு கூட்டம் இருக்குங்கிறத
அது பாருங்களேன். இல்ல இல்ல 20 நிமிஷத்துல கடக்க வேண்டிய ஒரு பாதையை 4 மணி நேரம் கடந்து வந்திருக்காருன்னா அப்ப எவ்வளவு பேர் அவருக்காக பாக்குறதுக்கு வேடிக்கை பாக்குறதாவே இருக்கட்டும் மேடம்.
அம்மா நீங்க
அவ்வளவு வேடிக்கை பாக்குறதுல சமூக இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு கேள்வி.
நல்லா புரிஞ்சுக்கிங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. 20 நிமிடத்துல
என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, சமூகத்துல அவருடைய வருகை வந்துட்டு எந்த இம்பாக்டை ஏற்படுத்தாது அப்படின்றத சொல்ல முடியுமா உங்களால?
இம்பாக்ட் ஏற்படுத்தாதுன்னே சொல்ல வரலங்க. அந்த இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய கூட்டத்துக்கு அரசியல்னா என்னன்னு தெரியலங்கிறது தான் என்னோட வாதம்.
இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிறது ஏற்படுத்தாதுங்கிறது அந்த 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 கூட்டத்தில் ஓட்டு போடக்கூடிய ஓட்டுரிமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாக்கு வங்கி யாரோ ஒருத்தருக்கு சரியதானே போகுது. அவர் திமுக பத்தி பேசுறதுனால திமுகவுக்கு சரியலாம், அல்லது இளைஞர்களா இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி அந்த 8% கம்மியாகலாம். ஏதோ ஒரு விஷயம் நடக்கதான், இம்பாக்ட் இருக்காதுன்னு தான் நான் சொல்லவே வரல.
ம்.
ஆனால் அங்கேருந்து இங்க வர்றதுக்கு இப்படிதான் வரணும்னு அவசியம் இல்லை. அவர் பிரைவேட் ஜெட்ல வர்றாரு.
ம்.
அவர் வர்ற டைமோ எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இந்த பாயிண்ட்ல விஜய் அவர்களை பார்க்கலாம், அப்படிதான் நிகழ்ச்சியை கொண்டு போகணும்.
ம்.
நீங்க மேலும் எனக்கு எப்படி வராங்க பாருங்கிறத காட்டுறதுக்காகலாம் இந்த கூட்டத்தை பயன்படுத்தி இருக்கிறது இன்னுமே மனசை வேதனைப்படுத்துது. எனக்காக இப்படி வந்து 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் என் கூடவே சேர்ந்து நடக்கிறதுக்கு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறது எல்லா நடிகர்களுக்குமே இருந்திருக்குங்க. Not only him, உண்மையாகவே இருந்திருக்கு.
ம். ம்.
விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கூடாத கூட்டம் கிடையாது. நீங்க இதே போன்ற ஒரு காட்சியை நீங்க பார்த்திருந்திருக்கலாம். அவருடைய இறுதி ஊர்வலத்துல கூடவே சுற்றி முழுக்க நடந்து போனாங்களா, அதை பாத்தீங்களா?
கண்டிப்பா. ம்.
பாத்தீங்களா இல்லையா?
ஆமா. ம்.
சோ அந்த ஒரு ஈர்ப்பும் அந்த ஒரு மரியாதை, அது வந்து ஒரு அவர் மேல அரசியல் சார்ந்த கூட்டமும் இருந்தது, அது வேற, அதுக்கு நான் சொல்ல வரல. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை பயன்படுத்தி கொள்கிறார்.
ம்.
ரசிகர்களை தனக்கு ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத மத்தவங்க பேச வைக்கிறதுக்காக பயன்படுத்தாம அவர்களையும் மனுஷனா நினைங்க.
ம்.
என் ரசிகன் நான் வந்திருக்கான்னு சொல்லி 8 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டாம். என் ரசிகன் ஒரு 6-7 மணி நேரம் நடந்து வெயில்ல வர வேண்டாம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு மயக்கமோ அல்லது வேற ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் தான் பொறுப்பேற்கணும், அவங்க அம்மா அப்பாவுக்கு நான் தான் பொறுப்பேற்கணும். இதுதாங்க ஒரு அரசியல் தலைவனோட எண்ணமா இருக்கும். நீங்க எல்லா நிகழ்ச்சி முடிக்கும் போதும் அரசியல் மேடையில தலைவர் சொல்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? பத்திரமாக வீடு போய் சேருங்கள், நீங்க வீடு போய் சேர்ற வரைக்கும் உங்களை பத்தியே தான் நான் நினைச்சிட்டு இருப்பேன்.
ம்.
இதுதாங்க ஒரு தலைவருக்கு அழகு. நீ நில்லு, நீ காஞ்சு போ, நீ என்ன வேணாலும் ஆகு அப்படின்னு சொல்றது அழகு இல்லை. அப்படி நினைக்க கூட கூடாது.
இல்ல, அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கர்ப்பிணிகள் வராதீங்க, வயசானவங்க வராதீங்க, குழந்தைய தூக்கிட்டு வராதீங்கன்னு அவங்களும் சில நிறைய ரூல்ஸ் போட்டுட்டு தர, அதையும் மீறி தான் வந்துட்டு மக்கள் பெருவெள்ளமா வந்துகிட்டு இருக்காங்க.
இதை திருத்துங்க. மனுஷன் மனுஷன் தாங்க எல்லாரும்.
ம்.
கர்ப்பிணிகள், முதியோர்கள், குழந்தைகள், இந்த லிஸ்ட் தான் நார்மல் மனுஷனுக்கும். நார்மலா ஒரு 25 வயசு மனுஷனும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் வெயில் என்ன மயக்க சொல்லுவ மாட்டானா என்ன?
ம்.
அப்பனா மனுஷனே வராதீங்கன்னு சொல்லணுமா அப்ப? இல்ல இல்ல, நான் சொல்றது நீங்க பாயிண்ட் பண்ணுங்க.
அப்படின்னு சொல்லுங்க.
இந்த இடத்துல நீ இருப்பாரு, நிகழ்ச்சியை பாருங்க. ஒரு 1 hour before கூட்டத்தை கூட்டலாம், 2 hour before கூட்டத்தை கூட்டலாம். 7 மணி நேரம் 6 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த அரை மணி நேரம் நிகழ்ச்சிக்காக மதுரை மாநாட்டில் காலையிலேருந்து இருந்து இதெல்லாம் பார்க்கும் போதுங்க நமக்கு என்னன்னா, இன்னும் இந்த அறியாமையில மக்கள் இருக்காங்க, அறியாமையில இளைஞர்கள் இருக்காங்க, படித்த இளைஞர்கள் இப்படி தவறான பாதையில போறாங்களோங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
இப்ப என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கும்போது திமுக வெர்சஸ் அதிமுகவா தவெகவா?
திமுக வர்சஸ் அதிமுக தாங்க. அதெல்லாம் மாத்துறதுக்கெல்லாம் என்னைக்குமே இன்னைக்கு ரேஞ்சுக்கெல்லாம் முடியாதுங்க. அதுக்கு காலங்கள் ஆகும். எதுவுமே நடக்காதுன்னுலாம் நான் சொல்ல வரல. நம்ம எப்படி வேணாலும் வரலாம்ல. அதிமுக வர்சஸ் தவெகவா என்ன வேணாலும் வரலாம்.
ம்.
அது எதிர்காலத்தில் வரலாம். ஏன் என்னோட அனைத்து மக்கள் அரசியல் கட்சி கூட திமுகவுக்கு எதிராக வரலாம். எல்லாருமே அரசியல் களத்துல களமாடிட்டு இருக்கோங்க. அப்ப இது வரும் அது வருங்கிறதெல்லாம் அடுத்தது. இன்றைக்கு வந்து பூத் வாரியாக நிர்வாகிகளை நியமித்து ரூட் லெவல்ல மக்களை சந்திச்சு அரசியலை வந்து முழுமையாக பணியாற்றி கொண்டிருப்பது இந்த ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக தான்.
ம். கண்டிப்பா.
அதை யாருமே மறுக்க முடியாது. அதனால இதெல்லாம் ஒரு மாயை தான். நீங்க கூட்டத்தை கண்டு நீங்க வந்து அது வந்து இம்பாக்டா மாறுமா, அது இப்படியே மாறிடுமா, இது இப்படியே மாறிடுமானா இன்னும் 6 மாத காலம் இருக்கு. அதையும் நீங்க மனசுல வச்சுக்கிங்க. நீங்க அதையும் மனசுல வச்சுக்கிங்க. எதுவுமே ஏன்னா நீங்க சொல்றது இவ்வளவு பேர் வந்து அந்த இடத்துல வந்தாங்களே அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
ஆனா அதே இடத்துல தகப்பனார் தவறிட்டாரு, நான் ஏர்போர்ட்ல இருந்து போய் அவரோட முகத்தை பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு.
ம்.
அப்ப நீங்க அதை என்ன நினைப்பீங்க? அதே மாதிரி அன்னைக்கு உடல்நிலை சரியில்லாதவங்க, அன்னைக்கு முக்கியமான வேலைக்கு போறவங்க, இவங்கெல்லாம் அந்த ரோட்டை கடக்க முடியாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால எப்பயுமே நம்மளால வந்து மக்களுக்கு நன்மை இருக்கணும்னு நினைக்கணும். மக்களுக்கு எந்த தீமையும் நம்ம கொடுக்க கூடாது. நீங்க பர்மிஷன் வாங்கி கரெக்டா பண்ணீங்கன்னா 100% கரெக்டா பண்ண முடியும்.
ம்.
நீங்க இப்படிதான் இருக்கும் கூட்டங்கிறத எக்ஸாகரேட் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ரசிகர் கூட்டத்தை நீங்க பயன்படுத்துறதா தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி பண்ணாதீங்கிறோம். எங்களுக்கு ஒன்றும் கிடையாதுங்க, நீங்களும் வாங்க, நீங்களே வந்து கூட்டணி அமைச்சு எல்லாரும் சேர்ந்து கூட நம்ம வந்து மக்களை நல்லா பார்த்துக்கலாம், தவறு இல்லை. ஆனால் தனித்து வர்றது, இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு வர்றது, இந்த கூட்டத்துக்கு என்ன தெரியும்?
ம்.
ஒரு பத்திரிகையாளர் கழுத்துல போய் துண்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறான் ஒரு பையன். இவன் தான் வருங்கால அமைச்சரா இப்ப உங்க கட்சியில? கேட்குறேன், தவெகவோட அமைச்சரா அவரு?
ம்.
இந்த மாதிரி நம்ம வந்து நாம சொல்றதுல பொய் கிடையாதுல்ல.
ம்.
இது என்ன பொய் சொல்றோமா, கட்டுக்கதை சொல்றோமா, எதையாவது திரிச்சு பேசுறோமா, அதெல்லாம் கிடையாது. நான் யதார்த்தமா நாட்டு மக்களுக்கு எது நல்லதோ அதை பேசிட்டு போவேன். 4 பேர் விஜய் ரசிகரா இருக்கட்டும், இன்னும் ரசிகர் தானே, அவனுங்க வந்து திட்டுறாங்க, கீழே கமெண்ட்ல ஆபாச வார்த்தை போட்டுட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத பத்திலாம் நான் கவலையப்பட மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல உள்ள சகோதரியாக நான் உனக்காக பேசிட்டு இருக்கும்போது நீ என்னை பத்தி கீழே வந்து ஆபாசமா எழுதுறீன்னா உன் தராதரம் அவ்வளவுதான். நீ பிறந்து வளர்ந்த குடும்பம் அப்படி. இதுல எனக்கு எந்த இழுக்கும் வரப்போறதில்லை, எந்த இடத்துலையும் என்னது காயப்படுத்தவும் போறதில்லை.
ம்.
நீ யார் அப்படிங்கிறத நீயே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் அது. அதை நீ இப்படி பயன்படுத்திட்டு இருக்கேன்னு தான் நான் போவேன். ஏன்னா பொதுத்தளத்துல பெண்கள் கருத்து சொல்லக்கூடாது, பெண்கள் அறிவானவங்களா இருக்கக்கூடாது, பெண்களுக்கு அரசியல் தெரியக்கூடாது, பெண்கள் யாரையும் எதிர்த்து பேசக்கூடாது.
ம்.
பெண்ணுக்கே பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த பெண்ணை ஏமாத்திட்டு போனவனை அப்படியே ஒரு புனிதமான ஆத்மாவாக்கணும். ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கெட்டவளா மாத்திடணும். அவ தான் பணத்துக்காக வந்தா, அவ தான் அதுக்காக வந்தா, இதுக்காக வந்தான்னு அவ மேல ஒரு பெரிய புள்ளியை குத்திடணும். இப்படி இந்த ஆணாதிக்க சமூகத்துல இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்து பயந்தெல்லாம் நிக்க முடியாது. எதிர்த்து இன்னும் துணிச்சலாக பேசணும், இன்னும் துணிச்சலா அதிரடியா இறங்கணும்னு தான் ராஜேஸ்வரி பிரியா நினைக்கிறேன் எல்லா பெண்களுக்குமே.
கண்டிப்பா. கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி.